வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சி மகரத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது வந்து மகர ராசியில் பிறந்தவங்களும் சரி, மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, இது வந்து பொருந்தக்கூடிய ஒன்று தாங்க. மகர ராசியில் பிறந்தவங்களும் சரிங்க, மகர லக்னத்தில் பிறந்தவங்களும் நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் பொருந்தும். இப்போ மகரத்துக்கு இப்போ குரு பயிற்சியான ஒரு வருஷம் ஆறாம் இடம் வந்து ஸ்தானத்தில் இருக்கும். அப்போது இந்த குரு பொறுத்த வரைக்கும் எதிரி குரு, அது என்னங்க எதிரி குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் ருணரோக சத்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் ஆறாம் இடம். அது எப்படின்னா நோய், கடன், வம்பு, வழக்கு இந்த மாதிரியான வில்லங்கள் எல்லாமே வாழ்க்கையில் ஒருத்தருக்கு வரக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்துல தான் வந்து எந்த மாதிரி குரு போகிறாரு, பிரச்சனை அதிகம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி வந்து பயன் பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மகரத்தை பொறுத்த வரைக்கும் விபரீத ராஜயோகத்தை தான் இந்த குரு பகவான் கொடுப்பார். அது என்ன விபரீத ராஜயோகம் அப்படின்னா, மகரத்துக்கு குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் வீட்டு அதிபதி விரையாதிபதி, அவர் ஆறாம் வீட்டில் மறைய மிகப்பெரிய ராஜயோகம், அதுதான் விபரீத ராஜயோகம். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில் ராஜயோகம். அதனால் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், அடுத்து வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியும் டெஃபினட்டாக ஒரு சில நல்ல விஷயங்களுக்கு குரு பகவான் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுவார். உங்ககிட்ட இருந்த கடன் இல்லை, ஹெல்த் இஷ்யூ எல்லாமே சீக்கிரமாக சரியாகும். ஹெல்த் இஷ்யூவில் கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடச்சி உடம்பு சரியாகும். அதே மாதிரி கடன் தொல்லையில் மாட்டிகிட்டு இருந்தவங்க நிறைய செலவு இருக்குது அப்படின்னு நினச்சவங்க அடுத்து ஒரு ஆண்டு காலம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வழக்கில் இருக்காங்க, ஏதோ வழக்கு போயிட்டுருக்கு, ரொம்ப வருஷம் போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. அது குறிப்பாக உங்களுக்கு சாதகமாகவே முடிவுக்கு வரும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார். அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வை திருஷ்டி ரொம்ப முக்கியம். அது குரு ஆறாம் வீட்டில் இருந்து அந்த அஞ்சாம் பார்வையாக பார்ப்பார். பத்தாம் வீடுனா என்ன அப்படின்னா அதுக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ பத்தாம் வீடு குரு ப பட்டாலே தொழில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைவீங்க. இவ்வளவு நாள் வேலை இல்லாமல் மகர ராசிக்காரவங்க நல்லபடியாக வேலை, இப்போ சுமாரான ஜாப்பில் இருக்கீங்கன்னா நல்ல ப்ரமோஷன், சேலரி அதெல்லாம் எதிர்பார்க்கலாம். சில பேர் ஃபாரின் போகணும், இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா குரு பத்தாம் வீட்டில் மட்டும் இல்லை, தன்னுடைய ஏழாம் பார்வையில் பன்னெண்டாம் வீட்லையும் பார்க்குது. பத்துங்கிறது தொழில், பன்னெண்டுங்கிறது வெளிநாடு பயணம். அதனால் ரெண்டுலத்தையும் குரு பார்க்கறதுனால தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு அயல்நாடு போகிறதுக்கு எல்லாம் அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி ஏற்படும். குரு எந்த விஷயத்தை எந்த வீட்டை பார்க்குறாரோ அது எல்லா இடத்துலையும் வளர்ச்சி முழுக்க கொடுப்பார். தொழில் ஸ்தானத்தில் குரு பார்த்துட்டாலே தொழில் அபரிமிதமான வளர்ச்சி. ஒரு ஒரு பிரச்சனை நடந்துறதுக்கு இன்னும் ரெண்டு விஷயங்கள் வந்து மா மாறி இருக்கும். பத்தாம் வீட்டை குரு பார்க்கறதுனால நடக்கக்கூடிய அடுத்து குருவோட பார்வை பன்னெண்டாம் வீடு. பன்னெண்டாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா அயல்நாடு பயணத்தை கொடுக்கும். சில பேருக்கு கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டுன்றது விரயஸ்தானம். விரயஸ்தானங்கிறது குரு பார்க்கறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா இவங்களுக்கு மகரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி குரு தன்னோட வீட்டில் குரு பார்க்கறதுனால மிகப்பெரிய கடனில் இருந்து உங்களை காப்பாற்றுவார். இவ்வளவு நாள் வந்து நிறைய செலவிட்டு இந்த செலவெல்லாம் அடுத்து ஒரு ஆண்டு காலம் பெரிய லெவலில் உங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்காது. இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு வாழ்க்கையில் செலவில் இருக்கும். அதே மாதிரி குருவுடைய இன்னொரு திருஷ்டி, அவருடைய இன்னொரு பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டான வீட்டில் அதுதான் தனஸ்தானம். தனஸ்தானம் குடும்பஸ்தானம், அது வாக்குஸ்தானம், அதெல்லாம் சொல்லுவாங்க. இரண்டாம் வீடு, அந்த ரெண்டாம் வீட்டில் பார்வை விழுறதுனால வருவாய் அதிகரிக்கும். பணம் எப்பயும் கையில் வந்துக்கிட்டே இருக்கும். எங்கே இருந்து பணம் வருது, எப்படி வருதுன்னு தெரியாது. இப்போ மாதிரி தனஸ்தானத்தில் பார்க்குறது பண விஷயம் கொடுக்கும். அது மட்டும் அல்லாது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா புத்திர பாக்கியம் கொடுக்கும் சில பேருக்கு. ஏன்னா அது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்கறதுனால குடும்பத்தை வளர்த்து கல்யாணமாகி ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சில பேர் கல்யாண ஸ்டேஜில் இருக்கிறாங்க அப்படின்னா கல்யாணமாகி குடும்பம் விரிவடையும். கல்யாணம் ஒருத்தர் ப பண்ணால் ஃபேமிலி இன்னொரு ப பர்சன் எக்ஸ்ட்ராவாக வரதுக்கான அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட குடும்பத்தையும் சரி உங்களுடைய தனத்தையும் சரி விரிவுபடுத்தும். அது தனஸ்தானத்தை குரு பார்வையினால் ஆல்ரெடி ஒரு ஒன்று வருது அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா சோர்சஸ் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னா நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போனீங்கன்னா அந்த மாதம் சம்பளம் மட்டும் உங்களோட வருமானம். இப்போ அந்த ஒரு வருமானம் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு வீடு கட்டி வாடகைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் இருந்து ஒரு இன்கம் வரும், ரெண்டு வரும். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டு, ஷேரு இதெல்லாம் வாங்கி போடுறீங்க. ஏதாவது இது வந்து உங்களுக்கு இன்கம் வர ஆரம்பிக்கும். அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. இந்த எதிரி குரு மகர ராசி மகர லக்னக்காரவங்களுக்கு மிகப்பெரிய விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ண போகிறாரு. அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொத்து வாங்கி போடுறது, அதாவது வீடு கட்டணும்னு நினச்சாலும் சரிங்க, அல்லது வந்து நீங்கள் மனை வாங்கி போடணும்னு நினச்சாலும் சரி, இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து பண்ணுங்கள். அப்படி பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு சேஃப்டி இருக்கும். நகை வாங்கிறது இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயத்தில் சேவிங்ஸை வந்து அதிகப்படுத்துங்க. ஏன்னா பணம் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டங்களில் சேவிங்ஸ் அதிகப்படுத்தினா ஃப்யூச்சரில் எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை நாம் காப்பாற்றிக்க முடியும், நம்ம பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த விபரீத விபரீத ராஜயோகத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.